எனக்கு முத்துக்குமரன் தான்.
பட் ஆனா முத்துக்குமரன் தான் வந்து அவரு விளையாடுறதுக்காக மத்தவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறாருன்னு சொல்றாங்க.
அது லைட்டா அப்படிதான். ஆனா அவர் நல்லா விளையாடுறாரு.
மத்தவங்க யூஸ் பண்ணிக்கினாலும் அவர் தான் நல்லா விளையாடுறாரா?
நல்லா விளையாடுறாரு. அவர் தான் டைட்டில் அடிப்பார் முத்துக்குமரன்.
வின் பண்றது யாரா இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சௌந்தர்யா.
சௌந்தர்யா.
சௌந்தர்யாவா? பட் ஆனா அவங்க ஒழுங்கா விளையாடலன்னு சொல்றாங்களே.
இல்ல, அவங்க தான் எங்களோட ஃபேவரட். ஸோ அதனால
ஸோ அதனால அவங்க வின் பண்ண, அவங்க விளையாடுறாங்களோ இல்லையோ, எங்களுக்கு பார்க்கறதுக்கு எங்களுக்கு அவங்கள தான் பிடிச்சிருக்கு. ஸோ அவங்க வின் பண்ணா எங்களுக்கு ஓகேவா இருக்கும்.
அவன் பேர் முத்துக்குமரன் கரெக்டாக பாயிண்ட் வைக்கிறாரு, கவுண்டர்லாம்.
அருண் எப்படி பண்றாங்க? விஷால் எப்படி பண்றாங்க?
Vishal waste, total total waste Vishal.
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க.
Okay ஓகே மேம், பிக் பாஸ் பாக்குறீங்கல்ல, எல்லா டாஸ்க்கும் எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
சௌந்தர்யாவை எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அவங்க பண்றது எல்லாமே.
யார் நல்லா பண்ணான்னு நினைக்கிறீங்க?
ரயன் தான் நல்லா பண்ணான். எல்லா டாஸ்க்குமே அவன் தான்.
மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க? இத்தனை வாரம் கழிச்சு ஒரு சிலர் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க ஒரு சில கண்டஸ்டன்ஸ். நீங்க யார் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். ரயன் தான் நல்லா பண்ணான். எல்லா டாஸ்க்குலுமே அவன் இண்டிவிஜுவலாக விளாண்டான். அது போக சௌந்தர்யாவும் நல்லா விளாண்டாங்க. ரெண்டு பேர் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் நல்லா விளாண்டாங்க.
ஓகே, தீபக், அப்புறம் மஞ்சரி, பவித்ரா, ஜாக்லின்
ஆ தீபக் தீபக், பவித்ரா அவங்கெல்லாம் இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணாங்க. முத்து அண்ட் மஞ்சூரி, ஜாக்லின் இவங்கெல்லாம் வந்து அலைன்ஸ் போட்டு குரூப்பாக ப்ளே பண்ணாங்க.
குரூப்பா, அது எப்படி பாக்குறீங்க அலைன்ஸ் போட்டு ப்ளே பண்ணது? Because நேற்று அதான் விஜய் சேதுபதி சார் வந்து கொஸ்டின் பண்ணியிருப்பாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
அது எங்களுக்கு பிடிக்கவே இல்லை.
கேட்டது ஓகேவா உங்களுக்கு விஜய் சேதுபதி சார்?
ஓகே தான்.
கரெக்டாக தான் அவங்க கேட்குறாங்க.
ஆனா நிறைய பேர் இன்னும் வந்து ஹார்டா கேட்கவே இல்லை, மேம்போக்கா கேட்டுட்டு போறாருன்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் இல்லை, அவர் ஹார்டாக தான் கேட்குறாரு, கரெக்டாக தான் கொஷின் பண்ணுறாரு.
முத்துக்குமரன் வந்து அதுக்கு வந்து கரெக்டான பதில் சொல்லல, எஸ்கேப் ஆகுற மாதிரி
ம் ம்
ஆ அப்படிதான்
போறாருன்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அவர் எஸ்கேப் தான்.
இருந்தது பார்க்க வந்து. அவங்க வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து அந்த அவங்க சொல்றது வந்து அந்த தப்பு புரியவே இல்ல. பவித்ராவை கேட்டுட்டே இருந்தாங்கல்ல, பவித்ராவோட இதுக்கு இன்னும் வந்து இல்ல எனக்கு அப்படி தெரிஞ்சது நான் அப்படி சொன்னேன் சாரி, சும்மா அப்படியே முடிச்சுக்கிட்ட மாதிரி தான் இருந்தது.
ம் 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 ஸோ அவர் வந்து வளவலன்னு பேசுறது இது பண்ண மாதிரி இருக்கு.
ஆ ஆமா.
சரி, இதுக்கப்புறம் கேஷ் வைப்பாங்கல்ல, அது யார் எடுக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
உங்களோட கணிப்பு யார்?
விஷால் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பவித்ரா கூட எடுக்கலாம்.
நீங்க யார் சொன்னீங்க?
ம். விஷால்.
விஷால். ஓகே, இவங்க தான் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றீங்களா? ஓகே, டிக்கெட் ஃபினாலே ரயான் வருவான்னு சொல்லிட்டு எடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறீங்களா?
எடுத்தா நல்லா இருக்கும்.
Okay,
அவங்க வின் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஸோ அந்த கேஷ் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல.
Vishal and Pavithra.
Pavithra.
Okay, ticket finale இப்போ ரயான் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்ல வந்து ப்ரோமோ வந்திருக்கு. வின் பண்றது யாரா இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சௌந்தர்யா.
சௌந்தர்யா.
சௌந்தர்யாவா? பட் ஆனா அவங்க ஒழுங்கா விளையாடலன்னு சொல்றாங்களேங்க.
இல்லையே,
இப்பதான் வந்து இந்த 3 மார்க் எடுத்ததே வந்து நான் 3 மார்க் எடுத்துட்டேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. ஸோ
இல்லை, அவங்க தான் எங்களோட ஃபேவரட். ஸோ அதனால
ஸோ அதனால அவங்க வின் பண்ண, அவங்க விளையாடுறாங்களோ இல்லையோ, எங்களுக்கு பார்க்கறதுக்கு எங்களுக்கு அவங்கள தான் பிடிச்சிருக்கு. ஸோ அவங்க வின் பண்ணா எங்களுக்கு ஓகேவா இருக்கும்.
Thank you.
Thank you.
ஆனா டிக்கெட் டு ஃபினாலே வந்து சௌந்தர்யாக்கும் முத்துக்கும் போறது வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா அவங்க ஃபைனல் போயிடுவாங்கல்ல.
சௌந்தர்யாக்கும்
முத்துக்கும் போறது வேஸ்ட், அவங்க ஃபைனல் போயிடுவாங்க.
அப்படின்றீங்களா?
ஆமா.
கண்டிப்பா போவாங்க. ஸோ எங்களுக்கு ஆனா ராயன் வந்தது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல.
ரயன்.
ராயன்
யாரு இன்னைக்கு யார் எலிமினேட் ஆவான்னு நினைக்கிறீங்க? நேத்து வந்து ராணோ போயிட்டாரு, மஞ்சூர் போயிடுவாங்களா?
மஞ்சூரி இன்னைக்கு. ம்.
போனா நல்லா இருக்கும்.
ஏங்க அவங்க ஒழுங்கா விளையாடலையா?
போயிடுவாங்க.
தெரியல, அவங்கள எங்களுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை.
ஓகே.
அப்படின்னு இல்ல, அவங்க வந்து ரொம்ப ஓவரா பேசுற மாதிரி ஃபீல் ஆகுது.
முத்துக்குமரனும் தானே பேசுறாரு அப்படின்னு பார்த்தா.
அவன் பேச முத்துக்குமரன் கரெக்டா பாயிண்ட் வைக்கிறாரு, கவுண்டர்லாம் போடுறாரு. அதனால முத்து பிடிக்கும்.
மேம், இந்த வாரம் டாஸ்க்லாம் பாத்தீங்களே, டிக்கெட் டு ஃபினாலே யார் நல்லா பண்ணான்னு நினைக்கிறீங்க? இந்த வாரம் ஃபுல்லாவே யார் நல்லா?
ரயான் தான்.
ரயான் நல்லா பண்ணான்னு நினைக்கிறீங்க.
ம்.
பட் ஆனா இதுக்கு முந்தின வாரம்லாம் அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்ட மாதிரி தெரியல, இந்த வாரம் மட்டும் போட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
Because அவங்க ஃபேமிலிலாம் வந்து சொல்லிட்டு போனனால அவரு கொஞ்சம் மோட்டிவேஷன் ஆகி கொஞ்சம் நல்லா விளையாண்டாரு.
அவங்க வீட்டில் அவங்க அக்கா சொன்ன மாதிரி டாஸ்க் பீஸ்ட்ன்றது மாதிரி கரெக்டாக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா.
இல்லை இன்னும்
இதுக்கு மேல எதுவும் இல்ல. பட் டிக்கெட் டு ஃபினாலே அவர் தான் நல்லா பண்ணாரு.
மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் எப்படி பண்ணியிருக்கான்னு நினைக்கிறீங்க?
முத்து தான் ரொம்ப மோசமா, ரொம்ப செல்ஃபிஷா விளையாடுற மாதிரி இருந்துச்சு.
முத்துவா?
ஆமா.
எதை பேஸ் பண்ணி சொல்றீங்க?
எதை பேஸ் பண்ணி மீன்ஸ் அவர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக மத்த எல்லாரோட கேமையும் ஸ்பாயில் பண்ற மாதிரி இருக்கு.
ஓகே, அப்போ விஜய் சேதுபதி சார் கேட்டது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? முத்துவை பத்தலைன்னுங்கிறீங்களா?
பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க இந்த மாதிரிலாம்?
ஆ. இல்ல, அவர் ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு.
Okay
அவருக்கு எதுக்காக இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க என்னன்னு நிஜமாவே புரிய மாட்டேங்குது. பட் ஆனா அவர் ஆரம்பத்துல இருந்து அவரோட கேம் அப்படிதான் இருக்கு. ஒரு 4 பேரை சேர்த்துக்கிறாரு, அவரையும் அவங்களுக்காக விளையாட வைக்கிறாரு.
okay okay
அது வந்து ரொம்ப தப்பா இருக்கு. பவித்ரா ஜனனிங்கிறவங்க எல்லாம் உண்மையிலே ஆக்சுவலா அவங்க கத்த மாட்றாங்க, கொல்ல மாட்றாங்க. பட் அவங்க நல்லா கேம் விளையாடுறாங்க.
okay okay
எல்லா டாஸ்க்லயுமே நல்லா விளையாடுறாங்க. ஒரு 4 to 5 weeks best performer கூட செலக்ட் ஆனாங்க. பட் ஆனா என்னன்னா அவங்களால அது ஃப்ரண்ட்ல வர முடியல.
ம் ம் ஓகே
கத்தி சண்டை போட்டா மட்டும்தான் அதுல விளையாட முடியுமா என்ன?
ம் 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 ஓகே,
அவங்களோட கேரக்டர் அது. பட் அவங்க நல்லா பண்றாங்க. எதுக்காக முத்துக்கு இவ்வளவு ஃபேன் பேஸ்ன்னு நிஜமாவே புரியல.
தெரியல.
முத்துக்கு பதிலா யாராச்சும் தீபக்கோ பவித்ராவோ யாராவது வந்தா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
ஓகே, பட் அப்போ முத்துக்குமரன் இன்னும் என்ன கேட்டால் உங்களுக்கு ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க இருந்ததுன்னா என்ன கேட்பீங்க? எந்த விஷயத்துக்காக கேட்பீங்க?
பேசி பேசி மட்டும் விளையாட முடியாது இல்லையா? அவரு ஒன்னும் பெருசா எந்த டாஸ்க்கும் பண்ணா மாதிரி தெரியல. அவரு ஒரு 4 பேரை உட்கார வச்சு அவரோட ஐடியாஸ திணிச்சு விளையாடிட்டு இருக்காரு. அது வந்து தப்பு. அதுதான்.
மற்ற கண்டஸ்டன்ஸ் மஞ்சரி, தீபக் சாரு, அப்புறம் அருண்.
மஞ்சரி ஓரளவுக்கு முத்து மாதிரி தான்.
ஓகே,
பட் ஆனா முத்து அளவுக்கு பேடா இல்ல.
அருண் எப்படி பண்றாங்க? விஷால் எப்படி பண்றாங்க?
Vishal waste, total total waste Vishal.
வேஸ்டா? ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிறதுல தீபக் first வீக்ல இருந்து நல்லா அவரோட இதுல கரெக்டா இருக்காரு.
Okay okay
எப்படின்னா அவரு வந்து ஒரு ஹியூமானிட்டியோடையும் இருக்காரு, கேமையும் நல்லா விளையாடுறாரு.
okay
நெக்ஸ்ட் பவித்ரா.
okay
Pavithra வந்து கத்தி சண்டை போடலையே தவிர அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு கரெக்டா இருக்காங்க.
ம்
அந்த இதுல அவங்க கேரக்டரும் பார்த்தா ஒரு நல்ல ஒரு இதுவா தான் இருக்கு. நம்ம வாண்டடா போய் யார்ட்டையும் சண்டை போட முடியாதுல்ல.
ம் ம் ம்
நெக்ஸ்ட் சௌந்தர்யா எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். பட் ஆனா டைட்டில் வின்னர் ஆகுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த இது இல்ல. Because எந்த டாஸ்க்குமே அவங்க விளையாடல.
ம் ம் ஓகே ஓகே.
சௌந்தர்யாவை எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அவங்க பண்றது எல்லாமே.
இவங்க 3 பேர் தான். மத்தபடி வேற யாரும்.
ஜாக்லின் எப்படி ப்ளே பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஜாக்லின் வந்து ரொம்ப செல்ஃபிஷா, என்ன சொல்றது, அவங்க வந்து எல்லாரையும் அவங்க கூட சும்மா வச்சுக்கிறாங்க. யார் யாரெல்லாம் கொஞ்சம் நல்ல கிளாப்ஸ் வருது அந்த மாதிரி பார்த்தா அவங்க கூட வச்சுக்கிறாங்க.
ஓகே. டைட்டில் வின்னரா யார் வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அஃப்கோர்ஸ் முத்துக்குமரன் தான் வருவாரு. ஆனா அது வரக்கூடாதுன்னு தான் எங்களுக்கு ஆசை.
ஓகே ஓகே.
முத்துக்கு தான் ஃபேன்ஸ் ஜாஸ்தி, முத்துக்குமரன் தான் வருவாங்க. பட் எதுக்கு அது ஒரு பேட் எக்ஸாம்பிளா கிரியேட் ஆகும். அதுதான்.
இப்போ கேஷ் பாக்ஸ்லாம் வைப்பாங்க இல்லையா, அது வச்சா யார் எடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பவித்ரா எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க டைட்டில் வின்னரா ஆக மாட்டாங்க.
ஓகே
இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட்ஸ்க்கு அட்லீஸ்ட் அந்த கேஷாவது அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
ஓகே. பவித்ரா இல்லாம மத்தவங்க யார் எடுத்தா உங்களுக்கு ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல இவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி?
பவித்ரா இல்லைன்னா வேற யாரு அங்க இருக்காங்க? வேற யாரும் எனக்கு சௌந்தர்யா எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சௌந்தர்யா இருக்காங்க, விஷால் இருக்காங்க. எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? பட் ஆனா அவங்க ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு டைம் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், வந்துச்சுன்னா எடுக்க,
எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஃபைனல்ஸ்ல இருப்பாங்கன்னு தோணுது.
இல்ல எடுப்பேன், வந்துச்சுன்னா எடுத்துக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்படி சொன்னாங்களா?
முன்னாடி. ஆமா.
ரயன்ட்ட பேசும்போது நான் பார்த்தேன் ஒரு இதுல, எடுக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓகே ஓகே. இன்னைக்கு நேத்து ராணா போயிருக்காரு, இன்னைக்கு யார் போவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க?
மஞ்சரி தான்.
பிக் பாஸ் பாக்குறீங்கல்ல, பிக் பாஸ் இந்த வாரம் ஃபுல்லா எப்படி போச்சுன்னு நினைக்கிறீங்க?
ஆ பாக்க
டிக்கெட் டு ஃபினாலே எப்படி போச்சு?
டிக்கெட் டு ஃபினாலேல வந்து அந்த எல்லாம் இவங்க காம்படிஷனுக்காக விளையாடுறது. இப்போ தான் அவங்களோட இண்டிவிஜுவல் கேரக்டர் வெளியே வந்திருக்கு. அதில் எல்லாருமே அவங்க சேதுபதி சார் வரும்போது அவங்க பேசியிருந்தாங்க. இதை பற்றி நான் இவங்க வரக்கூடாது, இவங்க போகக்கூடாது, முத்துக்குமரன் போக வேணாம், மஞ்சரி போக வேணான்றதெல்லாம் பேசியிருந்தாங்க.
ம் ம்
அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பார்க்கும்போது. மற்றபடி அந்த
அது வந்து அவர் கொஸ்டின் பண்ணார்ல, யாருக்கு வந்து டிக்கெட் டு ஃபினாலே கிடைக்க கூடாதுன்னு கேக்குறப்ப அவங்க ஒரு ஒருத்தரும் இவங்களுக்கு கிடைக்க கூடாதுன்னு சொன்னது சொல்றீங்க.
ஆ அதெல்லாம் சொல்லும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மற்றபடி இந்த ரொம்ப இவங்க ஃப்ரெண்ட்லியாக விளையாடிருந்தாங்க இதுக்கு முன்னாடிலாம். இந்த டிக்கெட்டு ஃபினாலேல தான் இவங்க நல்லா இவங்களோட இண்டிவிஜுவல் கேரக்டர் வெளியே வந்ததுன்னு சொல்கிறாங்க.
இண்டிவிஜுவலா விளையாடினது வந்து யார் நல்லா விளையாடணும்னு நினைக்கிறீங்க? இண்டிவிஜுவலா விளையாடணும்னு சொன்னீங்கல்ல, யார் இண்டிவிஜுவலா நல்லா பண்ணான்னு நினைக்கிறீங்க?
ஆ அருண்குமாரும் அருண் கார்த்திக்கும் முத்துக்குமரனும் நல்லா பண்ணாங்க.
ஓகே. மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
மற்றவங்களாம் அவங்க நார்மலாக தான் இது பண்ணாங்க. எனக்கு பட்டது வந்து அருண் கார்த்திக்கும் முத்துக்குமரனும் தான் நல்லா பண்ணாங்க.
இந்த வாரம் ராணா வந்து வெளியே போயிருக்காருல்ல, அது எப்படி பாக்குறீங்க? அவர் இருந்திருந்தா இன்னும் பெஸ்ட் கொடுத்துருப்பாரு, இந்த வாரத்துல இருந்து கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் ஆல்ரெடி அவர் கை இதுவாக இருக்குது.
இல்ல.
இப்போ இன்னும் 2 வீக்ஸில் முடிஞ்சிடும்.
ஆமா.
அது அவர் இதுக்கும் மேலே அவர் காம்படிஷன் இருந்திருந்தா கஷ்டம் அவர் ப்ளே பண்ணுறது. அதனால அவர் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
மத்த கண்டஸ்டன்ஸ் இன்னைக்கு யார் வெளியே போவான்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு ஒரு வேளை மஞ்சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
மஞ்சரி. ஆனா மஞ்சரி நல்லா விளையாடிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ அவங்க அதான் இந்த இப்போ ஒரு ஃபோர்ஸோட இது பண்ணுற மாதிரி வெறுப்போட இது பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க நான் பார்க்கும்போதெல்லாம். அதனால அவங்க போனால் நல்லாயிருக்கும்.
நேத்து விஜய் சேதுபதி சார் முத்துக்குமரனை வந்து கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தார்ல, நிறைய கொஸ்டின், அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா அவர் பண்றது, அவர் கேட்டது?
அது கரெக்டு தான். அவர் இது அவங்க பண்ணுறதை தான் அவர் கேட்குறாரு. அதை பற்றி தப்புலாம் இல்லை. சேதுபதி சார் கேட்குறது எல்லாமே கரெக்டு தான்.
இதுக்கு முன்னாடி கமல் சார் இது பார்த்திருக்கீங்கல்ல, எது உங்களுக்கு பெஸ்டா தெரியுது?
ஆ
இல்ல விஜய் சேதுபதி சார் இன்னும் வந்து இன்னும் நல்லா கேட்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி வாரம்லாம் கரெக்டா கேட்டிருந்தாரு, ஓகேவா இருந்துச்சா இல்ல இப்போ எப்படி இருக்கு?
இது சேதுபதி சார் இது பண்ணுறதே நல்லா தான் இருக்குது. கமல் சாரோட இந்த சீசன் நல்லாவே இருக்குது. சேதுபதி சார் கேள்வி கேட்கறதுலாம் நல்லா தான் இருக்குது.
அப்புறம் பிக் பாஸ் பாப்பீங்கல்ல, இந்த வாரம் எப்படி போச்சு?
ஆமா.
டிக்கெட் டு ஃபினாலே எப்படி போச்சு? யார் நல்லா விளையாடினா?
ஆ. முத்துக்குமரன், ரயான் எல்லாம் நல்லா தான் விளையாடுனாங்க.
ஓகே, உங்களுக்கு யார் ரொம்ப நல்லா விளையாடினாங்கன்னு தோணுது?
எனக்கு எனக்கு முத்துக்குமரன் தான்.
ரயானா, முத்துக்குமரனா? முத்துக்குமரனா? பட் ஆனா முத்துக்குமரன் தான் வந்து அவரு விளையாடுறதுக்காக மத்தவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறாருன்னு சொல்றாங்க.
அது லைட்டா அப்படிதான். ஆனா அவர் நல்லா விளையாடுறாரு.
மத்தவங்க யூஸ் பண்ணிக்கினாலும் அவர் தான் நல்லா விளையாடுறாரா?
நல்லா விளையாடுறாரு.
ஓகே, ரயானுக்கு தான் ஆனா டிக்கெட் ஃபினாலே போகுது.
டிக்கெட் ஃபினாலே கிடைக்கும்.
ஓகேவா அது உங்களுக்கு?
ஆ.
முத்துக்குமரன் நல்லா விளையாடி இருக்காருன்னு சொல்றீங்க, இவருக்கு போறதுல உங்களுக்கு ஓகே தானா?
அவர் தான் டைட்டில் அடிப்பார் முத்துக்குமரன். டிக்கெட் ஃபினால்லாம் தேவையில்ல.
டைட்டிலே அவர் தான் அடிப்பாரு.
ஆமா.
ஓகே, மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் எப்படி விளையாடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
மத்த கண்டஸ்டன்ஸும் நல்லா தான் விளையாடுறாங்க.
நேத்தான முத்துக்குமரனை தான் விஜய் சேதுபதி சார் கொஷின் பண்ணியிருந்தாரு, அது எப்படி பாக்குறீங்க?
ஆமா. அது கொஞ்சம் இதா இருந்துச்சு. ஆனா அவரு தான் டைட்டில் அடிப்பாரு.
அவர் அது பண்ண சரின்னு பார்க்குறீங்களா?
சரியில்ல. ஆனா அவர் தான் டைட்டில் அடிப்பாரு.
சரியில்லைனாலும் அவர் தான் டைட்டில் அடிப்பாங்க.
ஆமா.
ஏன் சரியில்லைன்ற மாதிரி பாக்குறீங்க?
சரியில்லன்னா அவர் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாரு தான்.
ம்
ஆனா நெறைய வாட்டி எல்லாருக்கும் ஹெல்ப்பும் பண்றாரு.
ஓகே,
அதனால அவரு கொஞ்சம் அவர் தான் நல்லா விளையாடுறாரு.
சரி, ஓகே. நேற்று ராணா வெளியே போயிருக்காங்க, இன்னைக்கு யார் போவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆமா. இன்னைக்கு வந்து யார் போவா? விஷால் போனா போவார்.
விஷால் போவாரா? கேஷ் வைப்பாங்கல்ல ஒவ்வொரு வாட்டியும் பிக் பாஸ்ல, இந்த வாட்டி வச்சா யார் அதை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆ. இந்த வாட்டி வச்சா ஜாக்லின் இல்லன்னா ரயான்.
ஜாக்லின்ல ரயானா? பிக் பாஸ் பாக்குறீங்கல்ல, இந்த வாரம் வந்து யாரு எலிமினேஷன் ஆயிருக்கா அப்படின்னு ராணுவ பார்த்திருக்கோம். இன்னைக்கு யார் போவான்னு நினைக்கிறீங்க?
ம். இன்னைக்கு தான் எனக்குமே புரியல யார் போவாங்கன்ட்டு. அந்த என்ன இன்னொரு பொண்ணு பேர்
பவித்ரா இருக்காங்க, மஞ்சரி இருக்காங்க.
பவித்ரா. மஞ்சு நல்லா விளையாடுறாங்க. பவித்ரா போனால் போகலான்னு நினைக்கிறேன்.
பவித்ரா போலான்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ஓகே, நேத்து வந்து முத்துக்குமரனை வந்து நிறைய கேள்வி வந்து கேட்டிருக்காரு, அது வந்து ஓகேவா இருக்குன்னு படுதா இல்ல நிறைய கேள்வி கேட்டிருக்கலாம்னு தோணுதா உங்களுக்கு?
ஆமாம். எனக்கு எடுத்து ஓகேவா தான் தெரியுது.
அப்படியா?
ம்.
ஆனா நிறைய பேர் இன்னும் கேள்வி கேட்டிருந்தா ஓகேவா இருக்கும்ன்றாங்க.
ஆமாம், அதுதான். அவர் வந்து அந்த பக்கம் சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிட்டு ஒரு மாதிரியாக பேசுகிறாரு.
ம் ம்
அதனால் அவர் கேட்டது எனக்கு கரெக்டாக தெரியல.
யார் கேட்டது கரெக்டா தெரியலன்றீங்க?
முத்துக்குமார் பேசுனது
கரெக்டா தெரியலன்றீங்களா?
ரெண்டு பக்கமே பேசுகிறாரு.
ஓகே.
அப்படி. ஆனால் கடைசிட்டில் வேணால் விளையாடுறது முத்துக்குமார், மஞ்சு, அப்புறம் இன்னொருத்தர், அந்த இன்னொரு பொண்ணு.
ம் ஜாக்லின் இருக்காங்க, தீபன்.
அது அவங்களாம் நல்லா விளையாடுறாங்க. இதில் யார் வருவாங்கன்னு தெரியல, எனக்கு கணிக்க முடியல. ஆனால் இந்த எல்லாமே பிக் பாஸ் எல்லாமே பார்த்துருக்குறேன், பார்த்துட்ருக்கேன்.
ம் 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 இந்த வாரம் கேஷ் வைப்பாங்களாமா, அந்த பாக்ஸ்ல வைப்பாங்களா, அது வச்சா யார் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சரி. ஆமாம். யார் எடுப்பாங்கன்னா அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. இது முத்துக்குமார் எடுக்க மாட்டாப்படி.
ஓகே,
வேற எங்கே யார் எடுப்பாங்க? அந்த இன்னொரு பொண்ணு இருக்கிற என்ன பேர், சௌந்தர்யா எடுக்கலாம்.
சௌந்தர்யா எடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ம் ம்.